வணக்கம் நண்பர்களே. இந்த ஏரி வந்து எங்கள் ஊரில் பெரிய ஏரி, வீராணம் ஏரி. இந்த ஏரி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் வீராணம் ஏரியை தான் பார்க்க போயிருக்கேன். அருமையாக சூப்பராக இருந்துச்சு. மீனெல்லாம் பிடிச்சாங்க. அவ்வளோ ஒரு பார்க்கவே மனசுக்கு ஒரு ஆறுதலாக நிம்மதியாக இருந்துச்சு. இதை வந்து நீங்களும் பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையாக காற்று, டிரைவிங் பண்ணவே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அலை சரியான அலை, அலை அடித்து அடித்து செவுத்துல மோதவும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நானும் என் பொண்ணும் தான் போனோம். நாங்கள் அந்த வழியாக ஒருத்தவங்கள பார்க்க போனோம். அந்த டைமில் தான் வந்து இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுவோம், எல்லோரும் பார்க்கட்டும் அப்படின்னு போட்டோம். நன்றி.